நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இம்மானுவேல். தற்பொழுது சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளின் பல்வேறு இடங்களில் கனமழை முதல் மிக கனத்த மழை தொடர்ச்சியாக பதிவாகி கொண்டிருக்கிறது. சில பல இடங்களில் சாலையில தண்ணீர் தேங்கி நிற்பதாகவும் நமக்கு தகவல்கள் எல்லாம் கிடைக்க வந்திருக்கிறது. அது மட்டுமல்லாது நமது முகநூல் பக்கத்துல நண்பர் ஒருவர் சொல்லியிருந்தாரு, அரக்கோணத்துல அந்த ரயில்வே பாதையில தண்ணீர் நிற்கிறதுனால சில இடங்களுக்கு செல்ல வேண்டிய அந்த ரயில்கள் பாதி வழியிலேயே நிற்கின்றன அப்படிங்கிற மாதிரி. இந்த இன்ஃபர்மேஷனும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தான். இந்த மாதிரியான பிறருக்கு உபயோகமுள்ள தகவல்களை நீங்கள் இந்த காணொலியின் கருத்துரை பகுதியிலேயோ மறக்காம பகிருங்க. இப்போ நிகழ்நேரத்தில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத இந்த காணொலியின் வாயிலாக உங்க கூட நான் பகிர்ந்து கொள்ள போகிறேன். இப்பொழுது நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா இரவு 8:20 மணி ஆகிறது. இந்த குரல் பதிவை நான் பதிவு செய்ய தொடங்கும் போது சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நான் உற்று நோக்குகையில் திருப்போரூர், தாம்பரம் சுற்றுவட்டார பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. கேளம்பாக்கம், படூர், சிறுசேரி, சோழிங்கநல்லூர், ஈஞ்சம்பாக்கம், நீலாங்கரை, பெருங்குடி, அடையார் என பல இடங்களில் உக்கிரமான தீவிரமான மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இந்த மழை மேகங்கள் சில மணி நேரங்களுக்கு முன்பாக பார்த்தீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர் சுற்றுவட்டார பகுதிகளில் மிக பரவலாக பதிவாகி வந்தது. ஸ்ரீபெரும்புத்தூர், செங்கல்பட்டு இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த இடங்கள்ல அவை மிக பரவலாக இருந்ததை நானே எழுத்துப்பூர்வமான பதிவாக உங்க கூட பகிர்ந்து கொண்டிருந்தேன். அதன் பிறகு சென்னை மரக்காணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த கிழக்கு கடற்கரை சாலையின் பல்வேறு இடங்கள்ல மழை பதிவாக வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருந்தேன். இப்போ மகாபலிபுரம் வரை இடையில இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் மிக மிக வலுவாக மழை மேகங்கள் வந்து இருக்குது. கேளம்பாக்கம் பகுதிகளெல்லாம் விட்டு பிச்சு சாத்தி எடுத்திருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். அந்த இடியின் தாக்கமும் ரொம்ப அதிகமாக வந்து இருக்கும் சில இடங்கள்ல. சிறுசேரி, படூர் மாதிரியான இடங்களின் நிலவரத்தை இப்போ நம்ம வந்து உற்று நோக்க வேண்டியது இருக்குது. அந்த பகுதிகளில் இருந்து நண்பர்கள் வந்து அந்த பகுதிகளின் நிலவரத்தை தெரிவிச்சாங்கன்னா அது நிச்சயமாக பயனுள்ள வகையில தான் இருக்கும். அதே போல் ஊரப்பாக்கம், கூடுவாஞ்சேரி, பொத்தேரி, மறைமலை நகர், சிங்கப்பெருமாள் கோயில், பரனூர் மற்றும் செங்கல்பட்டு சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அங்கே இருந்த ரொம்ப வலுவான தீவிரமான மழை மேகம் இப்போ வந்து ECR side move ஆயிருக்கு. ECR and OMR சைடுக்கு. இப்போ இந்த மழை மேகம் மேலும் நகர்ந்து பார்த்தீங்கன்னா கடல் பகுதிகளை அடையும். ஸ்ரீபெரும்புத்தூர், பூந்தமல்லி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. அதே போல் பார்த்தீங்கன்னாக்கா நிறைய இடங்கள்ல கெருகம்பாக்கம், இவை தவிர்த்து மாடம்பாக்கம், பொழிச்சலூர், குன்றத்தூர், திருவேற்காடு, சென்னை மாநகருடைய வடக்கு புறநகர் பகுதிகளிலும் மழை மேகங்கள் திரளாக இருக்கிறது. அம்பத்தூர் மாதிரியான இடங்களிலும் மழை மேகங்களை நம்மளால பார்க்க முடியுது. கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக மீஞ்சூர், பொன்னேரி அருகிலும் மழை மேகங்கள்லாம் வந்து இருந்தது. இவை போக காஞ்சிபுரம் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழையெல்லாம் பதிவாகி இருக்கிறது. தற்பொழுதும் பார்த்தீங்கன்னாக்கா ஆங்காங்கே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. வந்தவாசி அருகிலும் மழை மேகங்கள் வந்து இருக்குது. இவை போக பார்த்தீங்கன்னாக்கா திருவண்ணாமலை செஞ்சி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில சேட்பட்டு, அவலூர்பேட்டை மற்றும் மங்கலம் சுற்று வட்டார பகுதிகளிலும் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை தவிர்த்து நாம் பார்த்தோமேயானால் கிருஷ்ணகிரி மாவட்டம் மற்றும் திருப்பத்தூர் மாவட்ட பகுதிகள், இவை தவிர்த்து ஜவ்வாதுமலை பகுதிகள். ஏன்னா கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் அந்த நேரத்தில் நான் வந்து இந்த எழுத்துப்பூர்வமான பதிவை பகிர தொடங்கும் போது நம்ம திருப்பத்தூர் கிருஷ்ணகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளில் பரவலாக மழை மேகங்கள் இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா வாணியம்பாடி அருகில் உக்கிரமான மழை மேகங்களும் நமக்கு வந்து தென்படுது. ஜோலார்பேட்டை, ஏலகிரி, அந்த ஜவ்வாது மலைப்பரப்பில் பல்வேறு இடங்களிலும் மழை மேகங்கள் தென்பட்டு கொண்டிருக்கிறது. ஆலங்காயம் மற்றும் ஏலகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் சில இடங்களில் வலுவான மழை மேகங்களும் இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா செங்கம் சித்தேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த பகுதிகளிலும் வலுவான மழை மேகங்கள் இருக்கிறது. குப்பநத்தம், அதே போல் ஜவ்வாது மலை பகுதிகளின் அந்த பாதுகாக்கப்பட்ட பகுதிகளில், தென்மலையில், இவை தவிர்த்து நல்லப்பட்டு வனப்பகுதிகளில், பாதுகாக்கப்பட்ட வனப்பகுதிகளில் பல இடங்களில் மழை மேகங்கள் இருக்குது. செங்கத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பயங்கரமான ஒரு மாசிவான மழை மேகம் இருக்குது. பட் இருக்கிறதுலே மாசிவான மழை மேகம் சென்னையில் தான் இருக்குது. அதில் நான் மறுக்கிறதுக்கு எதுவும் இல்லை. இப்போ நீங்கள் அந்த காணொலியை கேட்டுக்கொண்டு இருக்கும் பொழுது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நாய்ஸஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா வெளியே இடி சத்தம் வந்து கேட்டுட்டு தான் இருக்குது. இடி வந்து பயங்கரமாக இடிச்சிட்டு தான் இருக்குது குரோம்பேட்லேயே. அதாவது இங்கே தான் இருக்கிறதுலே பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நான் பார்த்ததுலேயே பார்த்தீங்கன்னா ஸ்டாம் வந்து கொஞ்சம் வீக்காக இருக்கிற இடமா இது வந்து எனக்கு வந்து தெரியுது. இங்கே இடி சத்தம் இப்படி போட்டு பொழக்குதுன்னா ஆக்சுவலாக அந்த மெயின் ஸ்டாம் இருக்கக்கூடிய இடத்துல எப்படி பொழக்கும்? ஸோ அதுதான் நம்ம வந்து யோசிக்கிறோம். ஸோ செங்க மாதிரியான இடங்களெல்லாம் இப்போ மழை மேகங்கள் இருக்கும்போது ஸோ ஜவ்வாது மலை பகுதிகளில் கண்டிப்பாக மழையானது பதிவாகும். திருவண்ணாமலை நகரப்பகுதிகளில் மாநகராட்சியில் மழை இல்லைன்னு நீங்கள் வந்து வருத்தப்பட்டீங்கன்னா அடுத்த சில நிமிடங்களில் பதிவாக வாய்ப்பெல்லாம் இருக்குது. நீங்கள் வந்து மழைக்காக காத்திருங்க. ஓசூர் பகுதிகளிலும் கனமழை பதிவானது அப்படிங்கிற மாதிரி நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க. அதை நான் மென்ஷனும் பண்ணியிருந்தேன். மழை மேகம் அந்த இடத்துல இருந்தது. அதனால் லாஸ்ட் எழுத்துப்பூர்வமான பதிவில் மென்ஷன் பண்ணியிருந்தேன். இப்பயும் ஓசூர் கிருஷ்ணகிரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில் நம்மளால் மழை மேகங்களை பார்க்க முடிகிறது. சேலம் மாவட்டத்தில் எளம்பிள்ளை, அட்டாயம்பட்டி, மல்லசமுத்திரம், ஓமலூர், தாரமங்கலம் மாதிரியான இடங்களிலும் மழை மேகங்கள் இருக்கிறது. கொஞ்ச நேரத்துக்கு முன்பாக மேட்டூரில் நல்ல வலுவான மழை மேகமே இருந்தது. விரகனூர், தொண்டமதுரை, கங்கவல்லி அருகிலும் மழை மேகங்கள் இருக்குது. அதே போல் துறையூர் மற்றும் அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த பகுதிகள், வாத்தலை அணைக்கட்டுக்கு அருகில் கூட, முசிறியில், இவை போக சமயபுரம் மற்றும் பாடலூர் அருகிலும் மழை மேகங்கள் வந்து இருக்குது. இப்போ இந்த மழை மேகம்லாம் பார்த்தீங்கன்னா காரைக்காலில் அந்த வலுவாக இருந்த மழை மேகம் கடலை கடந்தது. ஆக்சுவலாக அது வலுன்னு நீங்கள் வந்து நினச்சிங்கன்னா நீங்கள் சென்னை மாநகரில் இருக்கக்கூடிய அந்த மழை மேகம் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப ரொம்ப மாசிவான மழை மேகங்க. கனத்த மழைப்பொழிவை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகளை கொண்ட அந்த மழை மேகம் தான் அது. இப்போ இந்த கிருஷ்ணகிரி மாவட்ட பகுதிகளில் செங்கம் அருகில் இருக்கக்கூடிய மழை மேகங்கள்லாம் மேலும் கிழக்கு நோக்கி தான் நகரும். அதனால சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய புறவழிச்சாலை பகுதிகளுக்கும் கிழக்கு கடற்கரை சாலை பகுதிகளுக்கும் மீண்டும் மழைக்கான வாய்ப்பு இருக்குது. புதுச்சேரியில மீண்டும் மழை பதிவானாலும் கூட நீங்கள் ஆச்சரியம் கொள்ள தேவை கிடையாது. இதை தான் நான் வந்து சொல்லியிருந்தேன். அதாவது நான் வந்து பேருந்துல பயணம் செஞ்சுட்டு இருக்கும்போது மரக்காணத்தில் ஒரு ரெஸ்ட் ஸ்டாப் மாதிரி போட்டாங்க. அப்போ நான் வந்து மொபைல் ஃபோனை எடுத்து வெளியே இருக்கிற அந்த கண்டிஷன்ஸை சும்மா கேப்சர் பண்ணிட்டு இருந்தேன், ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு இருந்தேன்னு சொல்லலாம். அப்போ என்னால் பார்த்தீங்கன்னாக்கா அந்த மாய்ஸ்சர், அதாவது பார்த்தீங்கன்னாக்கா வளிமண்டலத்தில் அட்மாஸ்பியரில் இருக்கக்கூடிய அந்த மாய்ஸ்சர் நல்ல பெட்டராக இருக்கிறத பார்க்க முடிஞ்சது. எங்கே பார்த்தாலும் பார்த்தீங்கன்னா அடர்ந்த மழை மேகங்கள், அதாவது அடர்ந்த மேகங்களாக இருந்தது.
ஸோ அதை வச்சு எனக்கு வந்து ஒரு ஐடியா வந்து கிடைச்சது. இன்னைக்கு கண்டிப்பாக ஈசிஆரில் விட்டு சாத்துன்னு சாத்திட்டோன்னே. இப்போ அதுதான் ECR and OMR சைடில் நடந்துட்டு இருக்கு. மீண்டும் மழை பதிவாகும். அடுத்த சில மணி நேரங்களில் மீண்டும் மழை பதிவாக வாய்ப்பு இருக்குது. இப்போ நீங்கள் வந்து மாமல்லபுரத்துக்கு கீழே இருக்கிற பகுதிகளில் மழை மீண்டும் பதிவாகுமான்னு கேட்டிங்கன்னா இருக்குது, இப்போ உள்ளே இருக்குது, அது வந்து அப்படி தான் வெளியே வரும். ஸோ அதனால தான் சென்னை புதுச்சேரி இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளை நம்ம வந்து தேர்ந்தெடுக்கிறோம். கண்டிப்பாக கனமழை பதிவாகும், மீண்டும் மழை பதிவாகும், நள்ளிரவுல கூட பதிவாகலாம், நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேரத்தில் கூட பதிவாகலாம். அதற்கெல்லாம் வாய்ப்புகள்லாம் இருக்குது. ஸோ மழைக்காக நீங்கள் காத்திருங்க. சில பகுதிகளின் மழை அளவுகளும் நமக்கு அடுத்த சில நிமிடங்களில் கிடைக்கப்பெறும். அதன் பிறகு நமது முகநூல் பக்கத்துலேயோ நமது யூடியூப் பக்கத்தின் போஸ்ட் செக்ஷன்லேயோ நான் வந்து ஒரு எழுத்துப்பூர்வமான பதிவாக பகிர்றேன். நீங்களும் வந்து இப்போ ஆங்கிலத்திலலாம் பின்தொடரணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிங்கனாக்கா நீங்கள் வந்து நமது எக்ஸ் தளத்தில் நீங்கள் பின்தொடரலாம். அது மட்டும் இல்லாமல் என்னுடைய பர்சனல் பேஜ் இருக்குது ஃபேஸ்புக்கில், அதில் நான் வந்து ஆங்கிலத்தில் தான் வந்து பகிர்ந்து கொண்டு இருக்கிறேன் வீடியோஸை, சாரி வீடியோஸை இல்லை, ஐ மீன் அந்த இன்ஃபர்மேஷன்ஸை, எழுத்துப்பூர்வமான பதிவுகளை. ஸோ அந்த மாதிரி ஆங்கிலம் வேண்டும் என்பவர்கள் அதன் வாயிலாக தகவல்களை தெரிந்து கொள்ளலாம். ஸோ உடனுக்குடனான தகவல்களை வழங்குவது தான் நமது நோக்கம். ஸோ இப்போதைக்கு சில இன்ஃபர்மேஷன்ஸ் வழங்கியிருக்கிறேன். So ECR Chennai Puducherry and bypass Chennai Puducherry and Tiruvannamalai district and also Villupuram district, Kanchipuram டிஸ்ட்ரிக்டில் கூட மீண்டும் மழையானது பதிவாகலாம். ஸோ இதுக்கெல்லாம் நீங்கள் வந்து தயாராக இருந்து கொள்ளுங்க. அவ்வளோதான் தோழர்களே, இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும் இந்த காணொலி நிச்சயமாக உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமைந்திருக்கும் அப்படிங்கிற மாதிரி நான் உறுதியாகவே நம்புகிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக அமைந்திருக்கு. இந்த மாதிரியான வீடியோஸ் அடுத்து வரக்கூடிய நாட்களில் வேணும்னு நினைச்சீங்கன்னா நீங்கள் இந்த வீடியோவை லைக் செய்து கொள்ளுங்க, உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொண்டு ஷேர் செய்து கொள்ளுங்க. மறக்காம நமது யூடியூப் பக்கத்திற்கும் முகநூல் பக்கத்திற்கும் சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்து வைத்துக் கொள்ளுங்க. வானிலை தொடர்பான மேலும் பல பல இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேஷன்ஸோட நெக்ஸ்ட் வீடியோஸில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் இம்மானுவேல். நன்றி, வணக்கம்.